தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி ஏரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூளைவாய்க்காலில் இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய, அதாவது சூளைவாய்க்கால் கால்வாயிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஆறுமங்கலத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான கால்வா தான் இப்படி இருக்கு. இந்த கால்வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அரச மரமே பெரிய ஒரு பெரிய ஆண்டுகள் பல ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு அரச மரம். என்ன இன்னும் எங்க காட்டுங்க, அரச மரம் உள்ள கிராசா விழுந்து கிடக்கு. எப்படி எவ்வளவு பெரிய மரம் பாருங்க. அந்த வாய்க்கால், அந்த வாய்க்காலே கம்ப்ளீட்டா அடைச்சிது. அந்த அரச மரம் மட்டும் அடைக்கல. இந்த பக்கம் பாருங்க, காட்டு செடிகளும் அந்த வாய்க்கால்ல மரம் இருக்கு பாருங்க. மரம், உடை, காட்டு செடி, அமல செடி எல்லாமே அந்த இடத்த ஆக்கிரம் பண்ணி உள்ள அடைச்சிருக்கு. இந்த பக்கம் அதே மாதிரிதான் மரங்களும் செடிகளும் அள்ளி செடிகளும் ஆகாய தாமரைகளும் எல்லாமே புதக்கண்டி அடைச்சு. ஒரு ஆறுமுகம் விவசாய பாசனத்துக்கு உகந்த கால்வா. இந்த கால்வாயிலிருந்து தண்ணி போகக்கூடிய கால்வா இந்த நிலைமையில இருக்கு. ஆக இதை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணிக்கணும், நீரியல் துறை அதிகாரிகள் கண்காணிக்கணும், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணிக்கணும், தாசில்தார் அவர்கள் கண்காணிக்கணுங்கிற அடிப்படை நோக்கத்துலதான் நாங்க இந்த கோரிக்கை அரசியல் பிள்ளையினுடைய சார்பாக வச்சோம். ஏன்னா விவசாயத்தை வந்து ஏதோ ஒரு துறை நினைச்சிட்டு இருக்காங்க. விவசாய துறை தான் இந்தியாவை வளப்படுத்திய துறை. விவசாயத்தின் மூலமாகத்தான் இந்திய மக்கள் அனைவரும் உயிர் வாழ்ந்த துறை. விவசாயத்தின் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய முதுகெலும்பை உலகத்தினுடைய பார்வை, இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயம் என்று சொல்லக்கூடிய அளவில் உலக பார்வைக்கு எடுத்து சென்ற ஒரு இந்திய துறைனா அது விவசாயத்துறை. உலக நாடுகளுக்கெல்லாம் பசியை போக்குற துறைனா அது விவசாயத்துறை. அப்பேற்பட்ட விவசாயத்துறை இன்னைக்கு எப்படி கிடக்கு? புதர் மண்டி கிடக்கு. இந்த கால்வாயை இப்படி போட்டாங்க. அரச மரங்கள் விழுந்து பல மாதங்களா கிடக்கு, கோரை பொருட்கள் ஆண்டு கிடக்கு, காட்டு செடிகள் ஆண்டு கிடக்கு. இவைகளை கண்டுக்கவே இல்லை. அப்ப எப்படி சீரான விவசாயம் நடைபெறும்? ஏரலுக்கு கிழக்க உள்ள ஆறுமங்கலம் பாசனம் பெரிய ஒரு பாசனம். பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் மக்கள் அந்த ஆறுமங்கலம் குளத்தின் மூலமாகவும் அங்க வரைக்கும் போகுது இந்த கால்வா, செபத்தியாபுரம் வரைக்கும், கொலையங்கரத்தில் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கால்வா. இந்த கால்வாயை இப்படி போட்டா இந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்ல விவசாயம் பண்ணக்கூடிய பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் என்னத்துக்காகும்? கேள்விக்குறியா நிற்கும். ஏற்கனவே விவசாயம் அழிக்கப்படுது. விவசாயிகள் விளைவித்த பொருட்களுக்கு விலை கிடையாது. இந்த மத்தியில இப்படி ஒரு நிலைமை, தண்ணி இருக்கிற தண்ணியும் போகாம இருந்தா, இப்படி தூர்வாரி புதன் மண்டி மரங்களும் செடிகளும் வாய்க்கால்களும் திறந்தா என்னத்துக்கு ஆகும் மக்களுடைய நிலைமை? இந்திய நாடு என்பது சாதாரண நாடு இல்லை. உலக மக்களினுடைய வயிற்றில், உலக மக்களுடைய வயிற்றுக்கெல்லாம் சோறு போடக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு. ஏன்னா விவசாய பூமி எந்த நாட்டுக்கும் இந்த ஒரு வளம் கிடையாது. இந்தியாவிற்கு தான் இந்த இப்படி ஒரு இயற்கை வளம் கிடைச்சிருக்கு. வேற நாடுகள்லாம் பாலைவன நாடுகளாக இருக்கும், விவசாயம் செய்ய பயனற்ற பூமியாக இருக்கும். ஆனால் இந்தியாவில் ராஜஸ்தானை தவிர எல்லா மாநிலங்களும் விவசாயத்திற்கு உகந்த மாநிலமாக அமைக்கப்பட்ட ஒரு இந்திய தீபகற்பம், இந்திய துணைக்கண்டம் இந்தியா.
அப்படிப்பட்ட இந்தியாவுல செல்வ செழிப்பா நம்ம இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாரும். விவசாயம், விவசாயத்தினுடைய அடிப்படையில தான் நம்ம செல்வத்தில் ஆகிட்டு இருக்கோம். விவசாயம் தான் மூல காரணம். விவசாயத்துறை இல்லைன்னா நம்ம நாடு பூஜ்ஜியமான ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஆகவே விவசாயத்தை முக்கியத்துவம் கொடுக்குறங்கிற கோரிக்கையை அரசு கொஞ்சம் உண்ணி பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு தொழில்நுட்பம் எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் விவசாயம் தான் முதன்மை பொருளா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். விவசாயம் இருந்தால் தான் பசியாற்ற முடியும். உலக மக்கள் தொகையில நம்ம முதன்மை இடத்துல இருக்கவனுக்கு ஒன்னா இடத்துக்கு வந்தாச்சு. ஒன்னா இடத்துல இருக்கிறவனுக்கு பூரா நம்ம சோறு போடணும். நூத்தி நாற்பது கோடி பேருக்கு டெய்லி சோறு போடணும் இருக்கு. சோறு தேவை, பசிக்கும், மூணு வேளை பசி. அப்ப அந்த சோறு போடணும்னா அந்த இந்தியாவுல விவசாயத்தை காப்பாற்றணும். அப்ப இதே மாதிரி கால்வாய்களை புனரமைக்கணும். அமைச்சாதான் விவசாயத்தை பேணி காக்க முடியுங்கிற கோரிக்கையை அழுத்தமாகவும் ஆணித்தரமாகவும் நாங்க வைத்தோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைத்தோம். குறிப்பா மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும், துணை முதல்வர் ஐயா உதயநிதி அவர்கள் கவனத்திற்கும், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கும், ஏரல் தாலுகா தாசில்தார் அவர்களுடைய கவனத்திற்கும், குறிப்பா அந்த சட்டமன்ற உறுப்பினர் சிவனந்தூரி சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்கள் கவனத்திற்கும் இந்த கோரிக்கையை வைக்கும், அழுத்தமா வைக்கும். அதெல்லாம் தூர்வாருங்க, போர்க்கால ஆணையிட்டு தூர்வாருங்கிற கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முக.